Velicham டிவியுடன் இணைந்திருக்க பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க.
மதுரை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல்.திருமாவளவன், காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளின் எதிர்ப்பை மீறி மோடி அரசு முத்தலாக் சட்டத்தை நிறைவேற்றியுள்ளதாக குற்றம் சாட்டினார். சிறுபான்மை மக்களுக்கு எதிரான உரிமை மீறும் செயலில் மோடி அரசு செயல்படுவதாகவும் இதனை வன்மையாக கண்டிப்பதாகவும் தொல்.திருமாவளவன் தெரிவித்தார்.
காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளின் கடுமையான எதிர்ப்புகளையும் மீறி மோடி அரசு முத்தலாக் சட்டத்தை நிறைவேற்றியிருக்கிறது. இஸ்லாமிய மக்களின் ஜனநாயக உரிமைகளுக்குள் தலையிடும் வகையில் இந்த நடவடிக்கை அமைந்திருக்கிறது. இது அரசியலமைப்பு சட்டம் சிறுபான்மை மக்களுக்கு அளித்திருக்கிற ஜனநாயகத்தை மறுக்கும் போக்காகும்.
சம வேலை சம ஊதியம் என்ற நியாயமான கோரிக்கையை முன்வைத்து சென்னை டிஜிபி வளாகத்தில் இடைநிலை ஆசிரியர்கள் தொடர் போராட்டம் நடத்தி வருவதை சுட்டிக்காட்டிய தொல்.திருமாவளவன், இது தொடர்பாக உடனடியாக பரிசீலித்து ஊதிய விகிதத்தை சரி செய்ய வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார்.
1/6/2009க்கு முன்பு பணி நியமனம் செய்யப்பட்டவர்களுக்கும் அதற்கு பின்பு பணி நியமனம் செய்யப்பட்டவர்களுக்கும் இடையில் ஏறத்தாழ 20,000 ரூபாய் முரண்பாடு இருப்பது எந்த வகையிலும் நியாயப்படுத்தக்கூடிய ஒன்றல்ல. சம வேலைக்கு சம ஊதியம் அளிக்கப்பட வேண்டும் என்பது ஒரு பொதுவான புரிதல். ஆகவே உடனடியாக முதலமைச்சர் அவர்கள் இதில் தலையிட்டு மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களும் அதிகாரிகளும் கூடி பேசி சம வேலைக்கு சம ஊதியம் என்கிற அடிப்படையில் இடைநிலை ஆசிரியர்களுக்கான நீதியை வழங்க வேண்டும் என அரசாணையை பிறப்பிக்க வேண்டும் என விடுதலை சிறுத்தைகள் கட்சி வலியுறுத்துகிறது.
மேலும் பல்கலைக்கழக துணைவேந்தர் நியமனத்தில் தலித்துகள் நியமனத்திற்கு முன்னுரிமை அளிக்கப்படவில்லை என்று குற்றம் சாட்டிய அவர், தலித் மக்களுக்கு துணைவேந்தர் பதவி வழங்க வேண்டுகோளும் விடுத்தார்.
மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தில் துணைவேந்தர் நியமனம் விரைவில் நடைபெறும் என்று நம்புகிறோம். ஆனால் தற்போது கசிந்துள்ள தகவல்களின்படி பார்த்தால் பேராசிரியராக பணிபுரிந்து அனுபவம் உள்ளவர்கள் அதில் இடம்பெற வேண்டும் என்பது வரையறை. ஆனால் அத்தகைய பணி அனுபவம், பேராசிரியராக பணிபுரிந்த அனுபவம் இல்லாதவர்களும் ஷார்ட் லிஸ்ட் என்கிற அந்த குறுகிய எண்ணிக்கையுள்ள தகுதி வாய்ந்தோர் பட்டியலில் சிலர் பெயர் இடம்பெற்றிருப்பதாக தெரிய வருகிறது. அதில் ஒருவர் கூட தலித் வகுப்பை சார்ந்தவர்கள் இடம்பெறவில்லை என்கிற விமர்சனமும் எழுந்துள்ளது. தமிழகத்தில் உள்ள பல்கலைக்கழக துணைவேந்தர்களில் தலித்துகளுக்கு முன்னுரிமை அளிப்பதில்லை என்பது தொடர்ந்து பின்பற்றி வருகிற ஒன்றாக இருக்கிறது. இந்த நிலையில் மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தில் நியமனம் செய்ய உள்ள துணைவேந்தர் பதவிக்கு வரையறைகளை மீறாமல் தகுதி வாய்ந்தவர்கள் நியமிக்கப்பட வேண்டும் என்பதோடு தலித் வகுப்பை சார்ந்தவர்களுக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி தமிழக அரசுக்கும் ஆளுநருக்கும் வேண்டுகோள் விடுக்கிறது.